ஒரு பள்ளி மாணவி நேற்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பள்ளி மாணவியை கொலை செய்த முனிராஜ் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை வந்து சிறைச்சாலை அடைச்சிருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக அவனை வெளியில ஜாமீனில் வெளியே விடாம அறுபது நாட்களை சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து அவனை உடனடியாக அவனை மரண தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் இது வந்து முன்னு உதாரணமாக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம வந்து சமூக வலைதளம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவங்களுக்கான சட்ட போதிய போதிய அளவுக்கு அந்த சட்டத்தின் தண்டனைகள் தெரிஞ்சாதான் குற்றங்கள் குறைக்கப்படும் என்ற நோக்கத்தோடு தான் நம்ம பல விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த தண்டனையை பற்றி தெரியாமல் இது போன்ற சமூக விரோதிகள் வந்து செய்து கொண்டிருக்காங்க. அந்த பெற்றோர்களுக்கு என்ன அவங்க குடும்பம் என்ன பாதிப்படும், ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பண்ணாத வரைக்கும் படிக்க வச்சு அந்த குழந்தை முதல் மாணவியாக கேள்விப்பட்டதில் இது ரொம்ப கண்டிக்கத்தக்கான ஒரு விஷயம். இது இதை முற்றிலுமாக அவனை வெயிலில் விடாமல் சார்ஜ் ஷீட் வழக்கு தாக்கல் செய்து அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் என்று அரசுக்கு நாங்கள் கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கறிஞர் சங்கம் விரைவில் கண்டன ஆர்ப்பாட்டம் கடலூரில் சந்துரு தலைமையிலும் என்னுடைய தலைமையிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு விழிப்புணர்வு சங்கத்தின் நிறுவனத் தலைவர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் ராமச்சந்திரன் அவர்களுடன் புதிய புரட்சிக் கழகத்தின் கடலூர் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சந்துரு ஆகிய நாங்கள் விடுக்கும் தமிழக அரசின் கோரிக்கை என்ன, தமிழக அரசுக்கு நாங்கள் விடுக்கும் கோரிக்கை, நேற்றைய தினம் ராமேஸ்வரத்தில் பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஷாலினி அவர்கள் அதே ஊரைச் சேர்ந்த முனிராஜ் என்பவரால் மிக பயங்கரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பெண் காதலிக்கவில்லை. காலையில் தினமும் பள்ளிக்கு கிளம்பி ரோட்டுக்கு வருவதற்கு ரோட்டில் வந்து பஸ் ஏறி செல்லக்கூடிய ஒரு மாணவி, நல்லா படிக்கக்கூடிய மாணவி, முதல் வகுப்பு மாணவி. அந்த மாணவியை தொடர்ந்து ஆறு மாத காலம் பின்தொடர்ந்திருக்கின்றான். அந்த விஷயத்தை அந்த மாணவி ஊரில் சொன்னால் பிரச்சனையாகிவிடும் என்று தன் பொறுத்து கொண்டு அமைதியான முறையில் தன் படிக்கையை தொடர்ந்திருக்கின்றார். இந்த சமயத்தில் நேற்றைய தினம் அந்த மாணவியை பள்ளிக்கு செல்லும் என்ற பள்ளி உடையோடு அந்த மாணவியை கொலை செய்திருக்கின்றான். அந்த கொலையை கட்டவிழ்த்திருக்கின்ற அந்த ராமேஸ்வரம் காவல்துறை.
ராமேஸ்வரம் மாவட்டத்தில் நடந்தது மிகப்பெரிய ஒரு வன்மையான வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். அந்த மாணவி வந்து ஒரு இது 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 இதுக்கு இதுக்கப்புறம் வந்து ஒரு பள்ளிக்கு செல்லும் மாணவிக்கு இது போல் ரோட்டில் பசங்க இந்த லவ் லவ்ன்ற பேர் லெட்டர் கொடுக்குறது அது போல் விஷயம்லாம் நடந்துச்சுன்னா நீங்கள் தைரியமாக வீட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் புகார் கொடுங்க. புகார் கொடுத்தா காவல் காவல்துறை வந்து சும்மா சின்ன புகார் தான் அப்படிலாம் எடுத்துக்காமல் அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு ஒரு தனி பிரிவை போட்டு அதை பண்ணுங்கள். இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து ஒரு அவங்க குடும்பத்தை ஒரு அரசு வேலையும் அந்த குடும்பத்திற்கு அதிகபட்ச நிதியாக தர வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். நன்றி.